ஜிம்மாக இருக்கட்டும், ஹோம் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், நல்லா உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து INJURY ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது பார்த்தோன்னா காமனாக உடற்பயிற்சி செய்கிற எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ இப்படி INJURY ஆகிறதுனால நம்ம பார்த்தோன்னா INJURY ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து அதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ INJURY ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. ஸோ INJURY பார்த்தோன்னா வந்து சில பேருக்கு சீக்கிரமாக தீர்ற INJURY கூட இருக்குது. அதாவது ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸில் வந்து INJURY வந்து சரியாகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த INJURY பார்த்தோன்னா வந்து இயர் கணக்கில் வந்து, அதாவது ஒன் இயர் டூ இயர் வரைக்கும் போகிற இன்ஜுரிலாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து INJURY ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. ஸோ இப்போ பார்த்தோன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி INJURY ஆயிடுச்சு அப்படின்னா அந்த INJURY போகிறதுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணக்கூடாது. So for example bicep curl பண்ணுறீங்க, அப்படி இல்லாட்டி புஷ்அப்ஸ் பண்ணீங்க, புல்லப்ஸ் பண்ணீங்க. ஸோ இதனால் எனக்கு INJURY ஆயிடுச்சு ப்ரோ, ரன்னிங் பண்ணும்போது INJURY ஆயிடுச்சு, வாக்கிங் பண்ணும்போது INJURY ஆயிடுச்சு, ஸோ ஹிப் ரொட்டேட் பண்ணும்போது INJURY ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ ஒர்க் அவுட்டை நீங்கள் பண்ணாமல் விட்டுறணும். ஸோ எது பண்ணி உங்களுக்கு INJURY ஆயிடுச்சோ ஸோ அந்த ஒர்க் அவுட்டை வந்து மறுபடியும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ பண்ணிங்கன்னா அடி விழுந்த இடத்துல நீங்கள் மறுபடியும் அடிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அது வந்து இன்னுமே பெரிய வந்து உங்களுக்கு இன்ஜுரியில் வந்து முடியும். ஸோ அந்த சீக்கிரமாக சரியாகிற இன்ஜுரியும் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். அதனால் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணாதீங்க. ஸோ முக்கியமாக வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ப்ரோலாங்கடாக வந்து INJURY இருக்குது அப்படின்னா கன்சல்ட் டாக்டர். ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ரொம்ப நாள் உங்களுக்கு மசில் INJURY அப்படி இல்லாட்டி போன்ஸ் இன்ஜுரிலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளோட மசில்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா போன்ஸ், ஜாயின்ட்ஸ், லிகன்ஸ், ஸோ இதிலலாம் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்க்குறவங்க தான் ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தான் வந்து சொல்கிறேன். ஐஸ் பேக் ஒத்தரெல்லாம் கொடுத்து பாருங்கள்.
ஸோ ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு INJURY ஆயிடுச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைட்ரேட்டாக இருக்கணும், நிறைய தண்ணி குடிங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓவர் ட்ரைனிங் பண்ணவே கூடாது. ஸோ ஓவர் ட்ரைனிங் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த மசில் பார்த்தோன்னா இன்னுமே INJURY ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
ஸோ முக்கியமாக வந்து மசாஜ் பண்ணுங்கள். ஸோ அந்த இடத்துக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா சுடு தண்ணி ஒத்தடம், அப்படி இல்லாட்டி வந்து ஐஸ் கட்டி ஒத்தடம் வந்து கொடுத்து பாருங்கள்.
ஸோ அதனால் பார்த்தோன்னா வந்து ரெஸ்ட் எடுங்க. ஸோ அப்படி இல்லாட்டி டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி உங்கள் ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட ஜிம் கோச்சுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ இது மாதிரி மசில் இன்ஜுரிலாம் வந்து அவங்க பிகினர்ஸ் பார்த்தோன்னா, இப்போ நான் வந்து ஜிம் கோச்சாக இருக்கேன் அப்படின்னா, ஸோ என்னோட பிகினர்ஸ்லாம் பார்த்தோன்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் மசில் INJURY ஆயிருக்கும், கண்டிப்பாக அவங்க வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்கு பார்த்தோன்னா ஒரு சில கடைகள், அதாவது டாக்டர்ஸ்லாம் தெரியும். ஸோ நான் பார்த்தோன்னா சில இடத்துலலாம் சஜஷன் பண்ணுவேன். ஸோ இந்த இடத்த போய் பாருங்கள், ஸோ அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள் அப்படின்லாம் நான் சொல்லுவேன். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களாக டாக்டர் போய் பார்க்குறத விட உங்களோட ஜிம் கோச்சிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் போய் டாக்டர்ஸ் வந்து பார்க்குறது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். So bye guys, see you in another video. Until then signing off Yogesh. Bye bye.